மனுநீதியை மீண்டும் திணிக்க வேண்டும் என்ற நோக்கில் மகாவிஷ்ணு பேசியிருப்பதாக காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வப்பெருந்தகை குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக மதுரையில் அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
யார் இதை அனுமதித்திருந்தாலும் கண்டிக்கத்தக்கது, அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து நாங்கள் சொல்லி வருகிறோம். இப்பொழுதெல்லாம் விஞ்ஞான யுக புரட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. அது என்ன அவர் மோடி கிட்ட கத்துட்டாரா என்னன்னு தெரியல. மகாவிஷ்ணு ஒரு குப்பனோ சுப்பனோ பேசினா பரவாயில்ல, மகாவிஷ்ணு போய் இப்படி பேசியிருக்க கூடாது. மகாவிஷ்ணு போய் பயாலாஜிக்கல் நான் பயாலாஜிக்கலை பத்தி மாணவ மாணவிகிட்ட சொல்றாரு. எல்லாம் விஞ்ஞானம் படிச்சுட்டு இருக்காங்க. அறிவியல் என்று மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது. விஞ்ஞான யுக புரட்சி நடந்து கொண்டிருக்கு. இந்த காலத்துல போயிட்டு முற்பிறவியில் நீங்கள் செய்த பாவத்தால் அழகாக பிறக்கவில்லை, உடல் ஊடமாக பிறந்திருக்கலாம் ஒருத்தன் பேசுறான்னா அவன் எப்படிப்பட்ட மூடனா இருப்பான், முட்டாளா இருப்பான். அப்ப என்ன மோடி சொன்னார் பாருங்க, இறைவனால் அனுப்பப்பட்டவர் நான், நான் பயாலஜிக்கல். அவருடைய ஆர் எஸ் எஸ் உடைய சீப்பை சொல்லியிருக்கார் மோகன் பகவத், இப்படியெல்லாம் பேசக்கூடாது. ஆகையால நாமெல்லாம் நினைக்கிறதெல்லாம் வந்து அறிவியல் வளர்ந்து இருக்கிறது, யுக புரட்சி விஞ்ஞானத்தில் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் பழமை வாதத்தை ஒழிக்க வேண்டும் அப்படி என்று நம்முடைய மூதாதையர்கள் முன்னோர்கள் எல்லாம் போராடி இருக்கிறார்கள், எவ்வளவு பாடுபட்டிருக்கிறார்கள். மீண்டும் பழமைவாதத்தை நுழைக்க வேண்டும். இது எங்க இருந்து வருதுன்னா மனு நீதியிலிருந்து வருது. மனுநீதியை மீண்டும் திணிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் மகாவிஷ்ணு பேசியிருக்கிறார். இது எந்த இடத்திலும் அவர் படித்திருக்கிறாரா படிக்கலையா தெரியாது, அதை ஆய்வு பண்ணணும். கூப்பிடும் போது கல்வித்துறையை சார்ந்த அதிகாரி பெருமக்களோ, பேரண்ட்ஸ் டீச்சர் அசோசியேஷனுடைய சார்ந்தவர்களோ, இவர் யார், இவருடைய பின்புலம் என்ன, என்னென்ன பேசியிருக்காரு. இப்ப நிறைய பேர் பள்ளிக்கூடத்தில், நானும் பல பள்ளிக்கூடத்துல பேசியிருக்கோம், பல அறிஞர்கள் பள்ளிக்கூடத்துல போய் சொற்பொழிவாட்டுறாங்க. யாரும் வந்து மூட நம்பிக்கையை விதைக்கல, அறிவியல் ரீதியா பேசுறாங்க, விஞ்ஞான ரீதியா பேசுறாங்க. இன்னைக்கு உலகம் மிகப்பெரிய புரட்சியை செய்து கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு விமானம் ஓட்டுவதற்கு ஒரு நூறு பேர் இங்க தயாராக இருக்காங்கன்னா இதெல்லாம் வந்து விஞ்ஞானம். இதை விட்டுட்டு அந்த காலத்துல பறக்கும் தட்டுல போனாங்க அப்படின்னு சொன்னா யாரும் நம்புவாங்களா?